ஹலோ, ஹாய், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள பள்ளிகளில் படித்த மாணவிகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அது தூத்துக்குடியில் உள்ள கால்டுவெல் காலேஜில் வச்சு நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நிகழ்ச்சியில் வரவேற்புரை பேசப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தலைமை தாங்கியிருந்தாங்க. அவங்க மாணவிகளுக்கு பாராட்டி பேசினாங்க, சில ஆலோசனைகளும் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழும் பரிசும் வழங்கப்பட்டது. அவர்கள் அவர்கள் பெற்றோர்களுடன் வந்து வாங்கினாங்க. அதிக மதிப்பெண்கள் பிள்ளைகள் பெறதற்கு காரணமாக இருந்த ஆசிரியர்களையும் பாராட்டி அவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. எங்கள் பள்ளியில் ஸ்டேட் லெவலில் தேர்டு மார்க்கு எடுத்திருந்த செர்லினுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அந்த மாணவிக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள் தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் எடுத்த அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. அங்கே அந்த விழாவில் கலந்துக்கிட்ட போது எடுத்துக்கிட்ட சில நிகழ்ச்சியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை முதல் முதலாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகள் தான் இந்த மாணவிகள். அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு சான்றிதழ் வழங்குகிற காட்சி தான் இது. நன்றி.